இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, மட்டன் நுரையீரல் வாங்கின்னு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நுரையீரல், இந்த நுரையீரல் குழம்பு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கூடவே வந்து ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு இது போட்டு சமைச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். கடல எண்ணெய், இது கடல செக்கெண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சீரகம், மிளகு, லவங்கம், பட்டை, ஒரு 3 மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாமே அதில் போட போகிறேன். மிளகு இருக்குது, சீரகம் இருக்குது, லவங்கம் இருக்குது, ஏலக்காய் இருக்குது, காஞ்ச மிளகாய் இருக்குது, பட்டை இருக்குது. இது நல்லா கொஞ்சம் பொன் வரலாம் வறுத்துக்கணும். ரொம்ப தீய வைக்கக்கூடாது, சரியா? சுத்தமான செக்கிலான கல்லெண்ணெய். மட்டன்லாம் கல்லெண்ணெய் செய்தாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா காஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு அதை கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிக்கின்னு அப்படியே கலாரி விடணும். எண்ணெயில் கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்கணுன்னு நம்ம வாங்கி வச்சுக்கிற ஆட்டு நுரையீரல், அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் கூட முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். இது வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கேன். நம்ம வெங்காயம் தக்காளி அப்படியே போட்டு கூட செய்யலாம். அது ஒரு மாதிரி திக்கு திக்காக இருக்கும். இப்படி செய்து போட்டிங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிரேவியாக இருக்கும். இப்போ அது கூட கலக்க போகிறேன். கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி இது கூட கலந்தாச்சு. அப்படியே அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இதில் இன்னொரு விஷயம் சேர்க்க போகிறேன். அதுதான் மட்டன் சிக்கனுக்கு ரொம்ப சுவையை கொடுக்கும். அது என்னன்னா இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பொடி தான் சேர்க்க போகிறேன். இந்த பொடியினுடைய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது 3 நேரில் காய வச்சு பவுடராக்கி வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கிங்கன்னா மாதம் கணக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம சிக்கன் மட்டன் எது செய்தாலும் இந்த பவுடரை நீங்கள் ஆட் பண்ணி செய்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது மூணும் வாங்கிட்டு வந்து நிழலில் காய வச்சு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கி வச்சுட்டு நம்ம மட்டன் சிக்கன் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போடுறோம். நம்ம எவ்வளோ மட்டன் எவ்வளோ சிக்கன் வாங்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது போதும். அப்படியே இதை கலரி விடலாம். மட்டனுக்கும் நம்ம சிக்கனுக்கும் இந்த பவுடருக்காண்டி நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தா தான் நம்ம காயெல்லாம் நல்லா ஊறும். உப்பு சேர்த்து கலரி விடுங்க. பாருங்கள், கலர் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அதுலேயே முருங்கைக்காயும் இந்த உருளைக்கிழங்கு லைட்டாக வெந்துடும். இப்போ சால்ட்டும் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், அதுவும் அதில் வந்து ஊறிடும். அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிற நுரையீரல், ஆட்டினுடைய நுரையீரலை போட போகிறோம். ஒரு நுரையீரல் அப்படியே வாங்கி வந்திருக்கேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா வெறும் வந்து நுரையீரலை மட்டும் நீங்கள் வந்து இதே மாதிரி செய்து சாப்பிட்லாம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, மஞ்சள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான்வெஜ் செய்தாவே மஞ்சள் சேர்க்கறது ரொம்ப நல்லது. இந்த பாக்டீரியா கிருமி, இந்த கவுச்சி வாசனை இதெல்லாம் கொஞ்சம் போகும் அது சேர்த்திங்கன்னா. இது மீடியமான கொஞ்சம் தீயில வச்சு கிளறுங்க. எல்லாம் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகும். அப்படியே கொஞ்சம் பச்சை வாசனை போனவுடனே இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, மிளகாத்தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா தூள், அப்புறம் மட்டன் மசாலா, இதெல்லாம் தேவையான அளவுக்கு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணி இது அப்படியே கிளறி விடுங்க. இது தீ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப தீயை வச்சுன்னா அது தீஞ்சு போயிடும். அப்படியே கிளறிட்டு வாங்க. எவ்வளோ அழகாக மிஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக தீ ஒன்றா ஏற்றிக்கங்க. இது மட்டனில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அதனால் கொஞ்சம் நல்லா பெரட்டி விடுங்க. எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்கள். குழம்பா வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கிரேவியாக கூட வச்சுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு ஒரு முருங்கைக்காய் போட்டு வச்சு குழம்பா வச்சுட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சுக்கல, அந்த தண்ணியை கழுவி அதில் ஊற்றிக்கங்க ஜாரோட.
ஏன்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதுவே நிறையா இருக்கும் மசாலா. இப்போ என்ன பண்ணுறீங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு கலர் கலருங்க. இது மட்டன் நுரையீரலுடைய குழம்பு. இப்போ என்ன பண்ணுவோம், தட்டு வச்சு மூடிடுவோம், வேகட்டும். சரிங்களா? பாருங்கள் குழம்பு எப்படி கொதிக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம், கடைசியில் கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா அழைச்சிட்டு மேலே லைட்டாக தூவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா இருந்தால் கூட போடலாம், தப்பு கிடையாது, நல்லாயிருக்கும் வாசனையாக. போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. 5 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ பார்ப்போம். தீயை சிம்மு பண்ணிவிடுங்க. மட்டன் நுரையீரல் குழம்பு ரெடி. இது வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் வேற ஒரு டிஷ்ஷோட. மட்டன் நுரையீரல் குழம்பு ரெடி. நன்றி, வணக்கம்.